உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khathijanikah.com.
பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். உங்களுக்கு தெரியும், ஸ்பெயின் ஆகட்டும், நார்வே ஆகட்டும், நெதர்லாந்து ஆகட்டும், இது போன்ற நாடுகள் எல்லாமே தங்களது நாடாளுமன்றத்தில் பலஸ்தீனை தனி நாடு அங்கீகரிச்சிருச்சு. ஸோ இதை குறித்து இன்னைக்கு ஸ்பெயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக ஒரு சில அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இதை நாங்கள் அங்கீகரித்து விட்டோம் என்ற அளவோடு இதை நாங்கள் முடிக்க மாட்டோம். ஏன்னா அதோட சார்ந்து இங்கே எதுவுமே மாறப்போறது கிடையாது. அந்த நிலப்பரப்பில் நடக்கக்கூடிய இன அழிப்பு என்பது தடுத்தால் மட்டுமே இங்கே வந்து எல்லாமே மாற்ற முடியும். அதனால எல்லா நாடுகளும் தங்களது நாடாளுமன்றத்தில் பலஸ்தீன் தனி நாடுன்னு ஏற்றுட்டும். அது பெரிய வெற்றியான்னு கேட்டால் நிச்சயமாக முழு வெற்றி கிடையாது. அப்ப நிச்சயமாக அதை தாண்டி இந்த இன அழிப்பை நடந்த தடுப்பதற்கான வேலையை செய்யணும். பலஸ்தீனுடைய தாரக மந்திரமாக இருக்கக்கூடிய river to sea Palestine will be free என்ற அந்த வார்த்தை, நதியிலிருந்து கடல் வரை பலஸ்தீன் என்பது சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற அந்த சொல்லாடல் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு ஸ்பெயின் தரமான முறையில் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கு. ஸோ இந்த கருத்தை இன்னும் கூடுதலாக பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, இதே ஸ்பெயினில் வந்து ஏர்போர்ட்ல ஒரு நபர் வர்றாரு. அவர் கையில் ஒரு பாஸ்போர்ட் இருக்குது. அந்த பாஸ்போர்ட்டுக்குள்ள சின்னதாக ஒரு சீல் பண்ணப்பட்டிருக்குது. அந்த சீலில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர்மெலன் இருக்குல்ல, வாட்டர்மெலன் பொதுவாக பலஸ்தீன் கொடியாட்ட தான் இருக்கும். ஸோ அந்த வாட்டர்மெலனுடைய சிம்பிள் போட்டு மேலே ஒரு டைலாக் போட்டிருக்கு. அதோடு சேர்த்து என்னன்னா, நான் சொன்ன அதே வார்த்தை தான், river to sea Palestine will be free, river to sea Palestine will be free. இந்த வார்த்தையை போட்டு இன்னைக்கு பாஸ்போர்ட்டுகளில், அதிகாரப்பூர்வமான பாஸ்போர்ட்டுகளில் இந்த சின்ன துணுக்க, இந்த சின்ன காகிதத்தை உள்ள வச்சு ஒவ்வொரு பாஸ்போர்ட் பெறக்கூடிய நபர்கள் கையிலையும் வந்து இன்னைக்கு ஸ்பெயின் அரசு கொடுக்குது. ஸோ அப்போ ஸ்பெயின் அரசு பலஸ்தீனுடைய விடுதலையில எந்த அளவு கூடுதலாக செயல்படுது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. மறுபக்கம் வரக்கூடிய நாட்கள்ல அதிகாரப்பூர்வமாக ஜெர்மனியும் கிட்டத்தட்ட பலஸ்தீனை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு போகும் அப்படிங்கிற கேள்வியும் இன்னைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. காரணம், ஜெர்மனி ஐசிசியுடைய இந்த உத்தரவு, அதாவது பெஞ்சமின் நெதன்யாகுவை பிடிப்போம், பிடிவாரண்டை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்ற விஷயத்துல இன்னைக்கு ஜெர்மனி கூடுதல் அக்கறையோடு செயல்படுத்தி கொண்டிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். மறுபக்கம் ஐசிசியுடைய உத்தரவை இன்னைக்கு உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து இஸ்ரேலுடைய தலைவராக இருக்கக்கூடிய நெத்தன்யாகு செய்து கொண்டே இருக்கிறார். ஐசிசியுடைய உத்தரவு என்னன்னா, உடனடியாக ரஃபாவுடைய நடக்கக்கூடிய தாக்குதலை நீங்கள் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்குது. மேலும் கூடுதலாக இந்த ரஃபாவுடைய தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்பது சொல்வதன் மூலம் இது யுஎன்ல, அதாவது ஐநா சபையில இந்த தீர்மானம் மீண்டும் கொண்டு வந்து வாசிக்கப்படக்கூடிய சூழல்ல நிச்சயமாக அமெரிக்கானால வீட்டோ செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐசிசி தெளிவா சொல்லுது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ரஃபாவை மட்டும் தான் சொல்றோம், ஒட்டுமொத்த காசாவை சொல்லலை. ஸோ ரஃபாவை சார்ந்த அந்த வீட்டோவை பயன்படுத்தி இந்த இஸ்ரேலுடைய செயல்பாட்டை வந்து ஆதரிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி இன்னைக்கு ஐசிசி வந்து செயல்பட்டு இருக்கு. ஐசிசியுடைய தலைவராக இருக்கக்கூடிய கரீம் கானுக்கு கொலை மிரட்டல் என்பது இந்த அமெரிக்காவும் இந்த இஸ்ரேலும் தொடர்ந்து விடுத்து கொண்டே இருக்கிறது. அதற்கெல்லாம் அஞ்சாம இன்னைக்கு கரீம் கான் என்ன பண்றாரு, ஏதோ ஒரு வகையில நிச்சயமாக நாங்கள் நிகழ்த்துவோம். ஒரு பக்கம் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது செய்வோம், மறுபக்கம் ரஃபாவில் உடனடியாக இந்த விஷயங்களை எல்லாம் நிறுத்தி அங்கிருந்து இராணுவ தளவாடங்கள் மற்றும் மெர்கவா டேங்குகள் எல்லாத்தையும் வெளியேற்றணும் அப்படிங்கிற உத்தரவை இன்னைக்கு கொடுத்துருக்கு. ஆனா நெத்தன்யாகு எப்பவும் போல உங்களுடைய உத்தரவெல்லாம் கேட்க மாட்டேன், உங்களுடைய உத்தரவு எல்லாமே எனக்கு இதுக்கு சமம் அப்படின்ற அளவு தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்குது. மறுபக்கம் இந்த இஸ்ரேல் IDF உடைய இராணுவ தளபதி ஒருத்தர் சொல்றாரு, இப்போதைக்கு நம்ம அறிவுபூர்வமாக எடுக்கக்கூடிய ஒரு வேலை என்ன தெரியுமா, நாம் உடனடியாக கைதிகள் பரிமாற்றத்திற்கு ஒத்துக்கணும், அதில் சைன் பண்ணணும், அதுதான் நமக்கு இப்போ முக்கியம், அதை நம்ம செஞ்சிருவோம், அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த இராணுவ தளபதி என்பது இறந்திருக்காரு. அடிப்படை காரணம் என்னன்னா, நேற்றைய தினம் கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய தாக்குதல்ல 2 இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. அப்போ ஒட்டுமொத்தமாக பணைய கைதிகள் இறக்க இறக்க அங்க பணைய கைதிகள் உறவினர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயத்தை சொல்லணும், யூதர்கள், பாரம்பரிய யூதர்கள், தோராக்கள், ஜுடாயிசத்தை பின்பற்றக்கூடியவர்கள், தோராவை பின்பற்றக்கூடியவர்கள், இப்ராஹிம் ரைசுடைய மரணத்தின் அந்த ஜனாசா தொழுகையில பலாயிரக்கணக்கான யூதர்களை நம்ம வீடியோ காட்சியில பார்க்க நேர்ந்தது. அப்ப அந்த அளவு யூதர்கள் நல்லவர்கள், யூதர்கள் முஸ்லிம்களை நேசிக்கக்கூடியவர்கள், யூதர்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள் என்றால் அது நிச்சயமாக முஸ்லீம்களுடைய ஆட்சி காலத்தால் தான் அப்படின்னு சொல்ல முடியும். இன்னைக்கு உலகத்துல பல நாடுகள் இருக்குது, பல்வேறு இஸ்லாமிய நாடுகள் இருக்கு, எல்லா இஸ்லாமிய நாடுகளிலும் யூதர்கள் வாழ்கிறார்கள் ஒரு சிறிய தொகையில. அவர்களுக்கு எங்கேயாவது பாதுகாப்பு இல்லாமல் இருந்திருக்கா? அவர்கள் எங்காவது கொல்லப்பட்டிருக்கிறார்களா? அவர்கள் எங்காவது தாக்கப்பட்டிருக்கிறார்களா? ஒரு சிறு காயம் கூட அடையாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள்ல யூதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நன்றியின் உணர்ச்சியின் ஒரு வெளிப்பாடாகத்தான் ஈரான்ல தெஹ்ரான்ல நடந்த அந்த தப்ரேஸ்ல நடந்த கூட்டங்கள்ல பலாயிரக்கணக்கான யூதர்கள் கலந்து கொண்டார்கள் என்ற விஷயத்தை நம்மளால கூடுதலா பார்க்க முடியுது. ஸோ இந்த அளவு இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாதிகள் ஒரு மூர்க்கத்தனமான செயல்பாடோட தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இந்த செயல்பாடுகள்லாம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னைக்கு பயத்தை ஏற்படுத்தி இருக்காங்கன்னா நிச்சயமா ஏற்படுத்தி இருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சர்வே என்னன்னா, கிட்டத்தட்ட 49% மக்கள் இனிமேல் அக்டோபர் 7க்கு அப்புறம் இஸ்ரேலில் நாம வாழ்வது நம்ம உயிருக்கு ஆபத்தான விஷயம்தான். இங்கு நிம்மதியாக ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு குடும்ப இயலான குடும்ப வாழ்வியலான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. காரணம், ஒவ்வொரு நேரமும் நாம் உறங்க மாட்டோம், ஒவ்வொரு நேரமும் நமக்குள்ள பயம் இருந்து கொண்டே இருக்கும், ஒவ்வொரு நேரமும் நாம் கொல்லப்படுவோமா அல்லது தாக்கப்படுவோமாங்கிற ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக இன்னைக்கு 49% மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு மேல நான் இஸ்ரேலில் வாழ மாட்டேன்ப்பா, உலகத்துல முன்னாடி நாடோடியா இருந்தப்ப கூடி நல்லா இருந்தேன், இஸ்ரேலுங்க நாடுல நீ என்னை வந்து உட்கார வச்ச, எனக்கு நீங்க நிம்மதியே கிடைக்கலப்பா, ஒரு பாதுகாப்பு இல்லப்பா அப்படிங்கிற ஒரு அளவுக்கு நீங்க அந்த மக்கள்லாம் சொல்லிக்கொண்டு வெளியேறிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து ஹமாஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு துப்பாக்கியை பற்றிய ஒரு செய்தி வந்திருக்கு. உலகத்திலே அதி நவீனமான துப்பாக்கி இதுதான் என்ற அளவுக்கு இன்னைக்கு செய்திகள் போடப்படுது. ஸோ இந்த துப்பாக்கியுடைய பெயர் பார்த்தீங்கன்னா அத்னான் அல் கோல் என்று சொல்லக்கூடிய பெயர். யார் இந்த பேருன்னு கேட்டீங்கன்னா, 2004 இதே இஸ்ரேல் படையால வந்து சுடப்பட்டு வீழ்த்தப்பட்ட ஒரு ஷஹீதுடைய பேர் அத்னான் அல் கோல். ஸோ இந்த பேர்ல இருக்கக்கூடிய அந்த கோலை எடுத்து தான் அந்த துப்பாக்கி பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த துப்பாக்கி அல் கசாம் படைப்பிரிவினர் வந்து பயன்படுத்துறாங்க. இந்த துப்பாக்கி ரொம்ப நீளமான துப்பாக்கி. இது போன்ற துப்பாக்கி யார்ட்டையும் இல்லைன்னு சொல்லப்படுகிறது. அதாவது ரஷ்யா கையில இருக்கக்கூடிய டிராகுனோன் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கி, ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய ஸ்ட்ரை என்று சொல்லக்கூடிய துப்பாக்கி, ஈரான் கையில் இருக்கக்கூடிய ஷாஹர் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கி. இந்த துப்பாக்கியை விட அதிநவீனமான துப்பாக்கி தான் இந்த கோல் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கி. ஸோ இந்த துப்பாக்கியை குறித்த ஒரு ஸ்டடியை வந்து அமெரிக்காவுடைய CNN எடுத்திருக்குது. அது சொல்லுது உலகத்திலே சக்தி வாய்ந்த துப்பாக்கி இதுதான் இருக்கும், இதாக தான் காணப்படும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து செய்திகள் வெளியிடுது. இதுல பெரிய ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பெரிய ஆலைகள்ல வைத்து தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி கிடையாது, வீட்டுல ஹோம்மேடா தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி தான் CNN செய்தி கொடுக்குது. அந்த துப்பாக்கியை பற்றிய சில விவரங்களை இங்கே நம்ம பார்த்தோம். இது முற்றுமுழுதுமாக வீட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி. இது பார்த்தீங்கன்னா 14.5 மில்லிமீட்டர் குண்டுகள் மற்றும் வெடிபொருட்களை சுமந்து செல்லக்கூடியது. உலகில் மிக நீளமான துப்பாக்கின்னு சொல்லப்படுது. அதன் கொடிய தூரம் 2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் தூரம் தாக்கும். மேலும் குறிப்பாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு செவுருல இருக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து அதை தாக்கி அந்த செவுருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய 2 நபர்கள் மேல ஒரே டைம்ல தாக்குதல் நடத்தி கொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றதுதான் இந்த கோல் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கி என்று இன்னைக்கு செய்திகள் உருவாயிட்டு இருக்கு. ஸோ நான் மேற் சொன்ன மாதிரி தான் அத்னான் அல் கோல் என்ற அந்த ஷஹீதுடைய நினைவாக இந்த கோல் என்ற இந்த பெயரை வந்து துப்பாக்கிக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த துப்பாக்கி தான் இன்னைக்கு சர்வதேச அளவுல பேசப்படுது. இப்படிப்பட்ட துப்பாக்கியை ஒரு சிறு படையா இருக்கக்கூடிய ஹமாஸ் அதுவும் வீட்டில் வச்சு தயார் பண்ணி இருக்குன்னா அந்த அளவு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல தொழில்நுட்பத்துல வளர்ந்திருக்கு அப்படிங்கிற செய்தி தான் அடுத்தடுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியா இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு அமெரிக்காவை குறித்த ஒரு செய்தி. அமெரிக்கா சமீபமாக காசா மக்கள் மேல ரொம்ப இரக்கப்பட்டு அவர்களுக்கு உணவுப் பொருட்கள், மருத்துவங்கள் எல்லாமே கடல் மார்க்கமாக கொண்டு வரோம்னு சொல்லிட்டு காசாவுடைய மெரின் பகுதியில ஒரு மிதக்கும் துறைமுகத்தை கட்டுச்சு. ஸோ இந்த துறைமுகம் இன்னைக்கு ஆக்டிவ் ஆயிருச்சு. இந்த துறைமுகத்தின் வழியாக பொருட்கள்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி வரக்கூடிய சமயத்துல அந்த பொருட்கள்ல அதிகமான உணவுப் பொருட்கள் எல்லாமே உள்ள போர் செய்யக்கூடிய அப்பாவி மக்களை கொலை செய்யக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ IDF தீவிரவாதிகளுக்கு உணவுகள், மருந்துகள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அப்ப இரட்டை நாடகம். அமெரிக்கா சொன்னது என்ன? காசா மக்களுக்கு நாங்கள் இந்த துறைமுகம் வழியாக கொண்டு போறோம் சொல்லுது. ரஃபான் ஒரு பார்டர் இருக்கு, அதுல பல ட்ரக்குகள் நிக்குது, பல மாதங்களாக நிக்குது. அதை திரண்டு வக்குமோ திராணியோ இல்லாத இந்த அமெரிக்கா நாங்கள் கடல் மார்க்கமாக கொண்டு வரோம் சொல்லிட்டு ஒரு பொய்யான நாடகத்தை நடத்தி அதன் மார்க்கமாக இன்னைக்கு உணவுப் பொருட்களை கொண்டு போய் IDF தீவிரவாதி அமைப்புகளுக்கு கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வருது. மேலும் கூடுதலான செய்தி முன்னாடி சொன்ன செய்தி தான். இதே துறைமுகத்தின் வழியாகத்தான் இந்த காசா மக்களை நாடு கடத்தக்கூடிய ஒரு வேலையையும் செயல்படும். அதே மாதிரி மெரின்ல இருக்கக்கூடிய இயற்கை கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வாயு இருக்குல்ல, எரிவாயுகள், இது போன்ற விஷயங்கள், அதாவது நேச்சுரல் கேஸ் போன்ற விஷயங்களை திருடி விற்கக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த அமெரிக்காவுடைய இந்த மிதக்கும் துறைமுகத்தை குறித்த செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. மேலும் அமெரிக்காவை பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க தனது டாமினேட்டை செலுத்துது. குறிப்பாக மத்திய கிழக்குல தனது டாமினேட்டை செலுத்துனதுன்னா அதுல அடிப்படையில 3 அல்லது 4 காரணங்களை நம்ம சொல்லலாம். குறிப்பாக இந்த அமெரிக்கா பல்வேறு நாடுகளுக்கு கடன் கொடுக்குது. கடன் எப்படி கொடுக்குதுன்னா ஆயுதங்களாக கொடுக்குது. இப்படி ஆயுதங்களாக கடன் கொடுத்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய செல்வ வளங்களை திருடுது. எப்படி திருடுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் எங்கெங்க எந்தெந்த இடத்துல சைன் பண்ணணும்னு சொல்றாங்களோ அந்த இடத்துல எல்லாம் சைன் பண்ணணும். எப்படின்னா இவங்களுக்கு இராணுவ தளவாடங்கள், பொருளாதார உதவிகளை கொடுத்துட்டு, கடன்களை கொடுத்துட்டு இந்த விஷயத்த ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த நாடுகளை ஒரு புஷ்அப் பண்ணி தள்ளுது. அதுல இவர்கள் என்ன இடத்துல சைன் கேட்டாலும் அமெரிக்கா கேட்கக்கூடிய இடத்துல சைன் பண்ணணும் மற்ற நாடுகள். இரண்டாவது, அந்த நாட்டுடைய சொத்துல 99% சொத்துக்களை குத்தகைக்கு எடுத்து அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தையும் அனுமதிக்கணும். அடுத்து ஐநா சபையில தாங்கள் எந்த நாடை வெறுக்கிறாங்களோ, எந்த நாடுகளுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ, எந்த நாடுகளுக்கு எதிராக வீட்டோவை பயன்படுத்துகிறார்களோ அந்த நாடுகளுக்கு இந்த கடன் வாங்கிய ஆயுத கடன் வாங்கிய நாடுகள் ஒப்புதல் தெரிவித்து ஆதரவு தெரிவிக்கணும். அடுத்து அமெரிக்கா எந்தெந்த நாடுகள்ல இது போன்ற நாடுகள் உதவி செஞ்சு கடன்ல கொடுத்து இராணுவ தளவாடங்களை கொடுத்த நாடுகள்ல அமெரிக்காவுடைய பேஸ் நிலையங்களை உருவாக்கணும்னு நினைக்குதோ அந்த இடத்துல தான் உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுக்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தோட தான் இன்னைக்கு கடந்த 10 ஆண்டுகளாக அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு வல்லாதிக்க படைத்த நாடாக தன்னை நிரூபித்துக் கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஸோ அதுதான் அக்டோபர் 7க்கு அப்புறம் உடஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். மத்திய கிழக்குல அந்த பேஸ் நிலையங்கள் எல்லாமே இன்னைக்கு காலியாயிட்டு இருக்கு. சிரியா, ஈராக் பகுதி, ஈரான் பகுதி போன்ற பல்வேறு பகுதிகளில் சிரியாலெல்லாம் பாதி வெக்கேட் பண்ணிட்டானுங்க. இன்னும் பல்வேறு நாடுகள், நைசர் என்று சொல்லக்கூடிய நாடு பல ஆண்டுகளாக இன்னைக்கு வந்து அமெரிக்காவுடைய படை இருந்துச்சு. இன்னைக்கு அமெரிக்கா படையை அடிச்சு துரத்திட்டு இன்னைக்கு ரஷ்யா படையை கொண்டு வந்து அந்த நாட்டுடைய அதிபரே கொண்டு வந்து நியமிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த அளவு அமெரிக்காவுடைய டாமினண்ட்டை ஒவ்வொரு சின்ன நாடுகளும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நாடுகள்லாம் அடிச்சு விரட்டி விட்டுருக்கு அப்படிங்கிற செய்திகள் தான் அடுத்தடுத்து நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து ஹாலிவுட் திரையுலகில் ஒரு பிரம்மாண்டமான இயக்குனர், எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் யாருன்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்டோபர் நோலன். கிறிஸ்டோபர் நோலனை தெரியாத நபர்களே தெரியாது. அறிவியல் சார்ந்த, சயின்ஸ் ஃபிக்ஷன் சார்ந்த பல்வேறு படங்களை எடுப்பார். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுன்னு கேட்டீங்கன்னா டெனட் என்று சொல்லக்கூடிய படம். பார்த்தா பெருசா புரியாது, ஒரு 10 டைம் உட்காந்து பார்க்கணும் டெனட். அதே போல பார்த்தீங்கன்னா இன்டர்ஸ்டெல்லர், இது போன்ற படங்கள் இருக்கக்கூடிய சிறிய துளி எடுத்து தான் தமிழ்ல வந்து இந்த டிக் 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 போன்ற படங்கள், சயின்ஸ் ஃபிக்ஷன் சார்ந்த படங்கள் எல்லாமே எடுக்கிறாங்க. ஸோ கிறிஸ்டோபர் நோலன் எல்லாமே அறிவியல் தியரியா இருக்குல்ல, அதை எடுத்து ஆய்வு செய்வார். இப்போ உதாரணத்துக்கு டைம் மிஷினை பற்றிய படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்டர்ஸ்டெல்லர்னு சொல்லலாம். அதாவது எதிர்காலம் இறந்த காலம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களோடு. ஸோ இப்படிப்பட்ட படங்களை பிரம்மாண்டமாக ஒரு அறிவு சார்ந்து இருக்கக்கூடிய கிறிஸ்டோபர் நோலன் இவருடைய மகள் வந்து ஒரு பட்டமளிப்பு விழால கலந்துக்கிறாங்க. ஒரு கிராஜுவேஷன் முடிச்சு அந்த டிகிரி வாங்குறாங்க. இந்த டிகிரி வாங்கிட்டு வந்த கையோட வெளியே அவர் அந்த மகளுக்கு, தன்னுடைய மகளுக்கு போர்த்திய ஆடை எது தெரியுமா? இந்த கிஃபா என்று சொல்லுவாங்கல்ல, பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் தோல்ல போட்டுக்குவாங்கல்ல ஒரு ஷாலு. ஸோ அந்த ஷாலை வந்து தனது மகளுக்கு போர்த்தி விட்டு அந்த இடத்த புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார். ஸோ பெரிய அளவில் ஒரு பேசலையாட்டியும், பெரிய அளவில் பலஸ்தீனுக்கான செயல்பாடுகளை ஈடுபடலையாட்டியும் அந்த ஒரே ஒரு சால்வையின் மூலம் மிகப்பெரிய ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்கிறாரு. பலஸ்தீனுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த அளவு சில இடங்களில் பேச முடியலையாட்டியும் ஏதோ ஒரு வகையில தனது மனசாட்சியின் அடிப்படையில இன்னைக்கு பலஸ்தீனுக்கு ஆதரவாக பல்வேறு பிரபலங்கள், பல்வேறு ஆளுமை சக்திகள்லாம் நின்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த கிறிஸ்டோபர் நோலன் தனது மகளுக்கு நிகழ்த்திய இந்த செயல்பாடின் வழியாக நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.